Senkottaiyan பிரச்சனை. எங்கே பிரச்சனை? கட்சிக்குள்ள பிரச்சனை. அவர் என்ன சொல்கிறாரு, எனக்கு வந்து பொறுப்புல நீக்கிட்டாங்க, நோட்டீஸ் கொடுத்துருக்கணும், பதினஞ்சு நாள் நோட்டீஸ் கொடுக்கல அப்படின்னு கட்சி விதியை தான் பேசுகிறாரு. இப்படி பேசுகிறவருக்கு வெளியில் வந்து பேட்டி கொடுக்கல, அதுன்றதும் கட்சி விதி தான். சரி, அதை விட்டுருங்க. அமித்ஷாவை போய் பார்த்தாரு. அமித்ஷா என்ன அதிமுகவுடைய அகில இந்திய தலைவரா? இவ்வளோ பேசுகிற ஆட்கள் டிஎம்கேக்குள்ள எவ்வளோ பிரச்சனை இருக்குது, யாரா பேசுகிறாங்களா?
கூட்டணி எல்லாமே பலமா இருக்காங்க, யாரும் பெருசா இல்லையே சார், வெளியே வரலையே சார்.
இல்லை, லொல்லெல்லாம் கிடையாது. என்னன்னா மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள் வாயே திறக்க மாட்டாங்க. அந்த சைடு எது நடந்தாலும் வாயை திறக்க மாட்டாங்க.
சார் நீங்க பாருங்க, உதாரணம் திருமாவளவனே எடுத்துக்கோங்களேன். என்னதான் விமர்சனம் வச்சாலும் நீங்க இப்படி எல்லாம் சொன்னா நாங்க வந்து விட்டுடுவோமா? அதெல்லாம் கிடையாது, நாங்க ஸ்ட்ராங்கா இருக்கணும் அவரே சொல்ற சில சமயம் எதிர்க்கிற மாதிரி இருக்கும், அவரே வந்து சொல்றாரு.
சரி, நீங்கள் எப்படிலாம் சொன்னான்றாரு, அவர் சொல்லியா?
ம் என்னதுங்க யார்
அவர் சொல்லியான்னு அங்கே உள்ளே இருக்கிற பிரச்சனையை அவர் சொல்லியா?
சொல்லிக்க லைட்டா?
லைட்டாவா?
ஆமா, விஜய் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே வந்து இப்பதான் அதை விட எல்லாத்த விட பரபரப்பா போய்கிட்டு இருக்கு. இந்த மாநாடு பரப்புரை மேற்கொள்ள சென்றிருக்கிறது.
பிரச்சார பயணத்தில் பேசுறதை விட இந்த ரோட் ஷோ காமிச்சு சீனை போடலான்னு திட்டமிட்டு இவர் எனக்கு ரூம் தரல, அது தரல, நான் ரூம்லாம் தரமாட்டாங்க, நீங்கள் பண்ணுற கூத்துக்கலாம். அது கவர்மெண்ட்லாம் காரணம் கிடையாது. ஹோட்டல்காரங்களாம் பயப்படுறாங்க. இவருக்கு ஹோட்டல் தரல தரலன்னா திருச்சியில் இவங்க கட்சிக்காரங்க யாருமே இல்லையா? அவர்களுக்கு வீடுகளே இல்லையா? பங்களாக்களே இல்லையா? இல்லை திருச்சியில் சினிமா துறை சார்ந்த யாருமே இல்லையா? இல்லை இவருக்கே திருச்சியில் இடமே இல்லையா? இதெல்லாம் உருட்டுன்னு தெரியுதா?
அவர் என்ன வேணா பேசிட்டோம் நான் அவருக்கு தான் அப்படின்ற மாதிரி இருக்காங்களா? அந்த நீங்க எப்படி சொல்றீங்க?
அது அந்த ரசிகர்கள் மட்டும்தான் இருப்பான். என்ன வேணால் பேசிட்டோம், டெய் அங்கே வந்துட்டு பேசக்கூட தேவையில்ல, அப்படி இப்படி அப்படி இப்படின்ட்டு போனால் கூட அவன் ஓட்டு போடுவான். ஆனால் பொதுமக்கள் என்னடா இது, இந்த இதில் கேட்ப எந்திரன் படத்தில் கேட்பானே, என்னாடி இது இப்படி பண்ணுறாங்க, அந்த மாதிரி கேட்டுட்டு ஓட்டை எங்கே போடணுமோ அங்கே போடுவாங்க.
டிஎம் பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில மூத்த பத்திரிகையாளர் திரு முத்தலீஃப் அவங்க வந்திருக்காங்க. வணக்கம் சார், நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறோம்.
வணக்கம்.
முதல் முறையா நம்ம சேனலுக்கு வந்திருக்கீங்க, thanks. இப்போ இருக்கக்கூடிய பரபரப்பான ஒரு அரசியல் சூழ்நிலையில அதிமுக அப்படி எடுத்துக்கிட்டாலே சுத்தி பயங்கரமான ஒரு குழப்பம் இருக்கிற மாதிரி இருக்கு. இப்படியான ஒரு சமயத்துல Senkottaiyan அவர்கள் டெல்லி சென்று வந்தாரு. இப்ப அடுத்து எடப்பாடி அவர்கள் டெல்லி செல்ல போறாரு. இது வந்து இப்பதான் பேச்சு அதி அதிகமா இருக்கு. இதை பத்தி தான் என்ன புரிஞ்சுக்கலாம் இதுல வந்து?
அதிமுகவில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேருந்தே அதிமுகவை ஒன்றும் இல்லைன்னு காமிக்கிறதுக்கான வேலைகள் எல்லாம் செஞ்சுட்டு வராங்க. எடப்பாடி ஒன்றும் இல்லை, தவழ்ந்த பாடி ஊர்ந்த பாடி, அதிமுகவில் பிரச்சனை அப்படி இப்படின்னு. ஆனாலும் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் எழுபத்தஞ்சி சீட்டு, முப்பத்தொம்பது பர்சன்டேஜ் நல்ல ஒரு இது. அதற்கு பிறகு அண்ணாமலையை அசைன் பண்ணி அதிமுக அந்த என்டிஏ கூட்டணியை உடைக்கிற வேலை எல்லாம் பண்ணாங்க. அண்ணாமலை தொடர்ச்சியாக ஜெயலலிதாவை தப்பாக பேசுறது, அண்ணாவை பேசுறது, இப்படியே தொடர்ந்து கூட்டணியே ஒரு கட்டத்தில் உடையுது. இதற்கு ஓபிஎஸ் உள்ளிட்டவங்களை பயன்படுத்திக்கிறாங்க. டிடிவியும் அவர் பங்குக்கு அவரும் பண்ணுறாரு. இந்த நேரத்தில் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பார்லிமெண்ட் எலெக்ஷன் வருது. அந்த எலெக்ஷன் நேரத்தில் டிஎம்கேவே மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்களை பாஜக பெரிய அளவில் ஜெயிக்கும், செகண்ட் பிளேஸ் வரும், ஆறு சீட்டு ஜெயிக்கும், இப்படிலாம் ஒரு வைப்பு கொடுத்தாங்க மெயின் ஸ்ட்ரீம் மீடியாலாம் வச்சு. இன்னொரு பக்கம் பாமகவை கூட அதிமுக கூட இல்லாமல் இங்கே கொண்டு வர ஏற்பாடெல்லாம் பண்ணி கொடுத்தாங்க. அது ராமதாஸை மீறியே நடந்தது.
ம்
ராமதாஸை பேட்டியில் சொல்லியிருப்பார்.
ம்
அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா அந்த எலெக்ஷனில் இவர் எப்படியும் பிஜேபி கூட போயிடுவார் அப்படி இப்படின்னு ஒரு இதெல்லாம் கிளப்பி விட்டு பண்ணாங்க. அந்த எலெக்ஷனில் இருபத்தோரு பர்சன்டேஜ் பாஜக பதினோரு பர்சன்டேஜ். அது வளர்ச்சி கிடையாது, அது அந்த அந்த மாதிரி ஒரு வைப்பில் உருவானது. இது எல்லாம் வந்து என்ன பண்ணாங்க, ஏடிஎம்கே ஒன்றும் இல்லை, தொடர் தோல்வி, இந்த மாதிரிலாம். ஆனால் அந்த எலெக்ஷன்லேயே என்டிஏ உடைய ரெண்டு என்டிஏ, அதாவது பாஜக கூட்டணி அதிமுக ரெண்டு ஓட்டையும் சேர்த்தாலே கிட்டத்தட்ட பதிமூணு தொகுதிகள் ஜெயிச்சிருக்காங்க. அப்போ டிஎம்கே உடைய அந்த ஒர்க்கு கரெக்டாக வேலை செஞ்சிருக்குன்னு தெரியுதா? பிரித்தாதான் நம்ம ஜெயிக்க முடியும்னு பிரித்தாங்க. அதுக்கு சில பேர் துணை போனாங்க. இதே தான் இன்னை வரைக்கும் அதிமுக தனியாக இயங்கணும் அப்படின்னா அதிமுகவை பலகீனம் படுத்து எவ்வளோ படுத்துகிறோமோ அவ்வளோ திமுகவுக்கு சாதகம் அப்படின்றதுனால வேலையை செய்கிறாங்க. இந்த நேரத்தில் தான் பிஜேபி அதிமுக மீண்டும் ஒன்று சேர்றாங்க. ஆனால் இது அண்ணாமலைக்கு எதிர்பார்க்காத ஒன்று. அண்ணாமலையும் அதை விரும்பல ஆரம்பத்தில் இருந்த, ஏன்னா அவர் வேற ஒரு அசைன்மெண்ட்டில் இருக்கார்ல. இந்த நேரத்தில் தான் இவருக்கு தெரியாமல் தான் அங்கே நடக்குது. அப்போ அண்ணாமலையை வந்து நீக்கணுன்றதை முதல் கண்டிஷனை வச்சு அண்ணாமலையை நீக்கிறாங்க. அதிமுக பாஜக கூட்டணின்றது இவர்கள் எதிர்பார்க்காத மட்டும் இல்லை, திமுகவை எதிர்பார்க்காத ஒன்று.
ம்
அதனால தான் இது பொருந்தா கூட்டணி ஜெல்லாவில் அப்படி இப்படின்னு அண்ணாமலை வார் ரூம் தனியாக அவங்க தனியாக பண்ணியிருந்தாங்க.
இல்லையே சார், இந்த கூட்டணி வைக்கிறதுக்கு முன்னாடி திமுக சொல்லிட்டு இருந்தாங்களே, இல்ல இவங்க வந்துட்டு அப்படியே சண்டை போற மாதிரி போடுவாங்க, ஆனா கடைசியில ஒண்ணு சேர்ந்துருவாங்க, கூட்டணி தான் இருக்காங்கன்னு சொல்லிட்டு இப்போ இந்த சட்டமன்ற தேர்தலுக்காக கூட்டணி வைக்கிறதுக்கு முன்னாடியே திமுக தரப்புல இருந்து சொல்லப்பட்டு வந்துச்சு.
நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் சிறுபான்மை மக்கள் வாக்குகள் அவர்களுக்கு போகக்கூடாதுன்றதுக்காக இந்த மாதிரிலாம் சொன்னாங்க.
ம்
ஆனால் உள்ளூர் அவங்களுக்கு அண்ணாமலையை வச்சு ஆப்ரேட் பண்ணியிருக்கோம். அண்ணாமலை இருக்கிற வரைக்கும் பாஜக அதிமுக கூட்டணி மீண்டும் சேராது அப்படின்னு ஒரு பெரிய சந்தோஷத்தில் இருந்தாங்க. அந்த சந்தோஷத்தை உடைத்தது அமித்ஷா. இவர்கள் தவெக எதிர்பார்த்தாங்க, வரலன்ன உடனே டக்குன்னு பேசி முடித்து கூட்டணி போட்டாங்க. அது அண்ணாமலை கூட தெரியாது. கூட்டணி அமைக்க மொதல் கண்டிஷனாக அண்ணாமலையை தூக்கணுன்றது. டிடிவி ஓபிஎஸ் வந்து அதிமுக உட்கட்சி பிரச்சனை, ரெண்டு கண்டிஷனும் அவர் ஒத்துக்கிட்டாரு. இவர்கள் அதை எதிர்பார்க்கல. கூட்டணி அமையாதுன்றது சந்தோஷம் தான். கூட்டணி அமைஞ்சா என்ன ஆகும்னு அவங்களுக்கு தெரியும்.
ம்
கூட்டணி இருந்திருந்தால் நம்ம ஒரு பதினஞ்சு சீட்டு இன்றைக்கி யார் யார் M P, Annamalai M P, Nainar Nagendran M P, இந்த மாதிரி பலரும் கிட்டத்தட்ட பதிமூணு எம்பிக்களில் பாஜகவுக்கு ஒரு ரெண்டு மூணு எம்பி கிடச்சிருப்பாங்க.
நீங்க அந்த மாதிரி ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறீங்க. ஆனா இப்போ கூட்டணி வச்சதுக்கு அப்புறம் கூட இப்ப Senkottaiyan வந்து திமுக இல்ல இல்ல அதிமுக தானே. அப்ப அவரு ஏன் வந்து திரும்ப இந்த சமயத்துல வந்துட்டு ஒரு ஒரு போர்க்கொடி தூக்குற மாதிரி இருக்கு?
ஏற்கனவே அண்ணாமலையும் டிடிவியும் ஒன்றா சேர்ந்து ஒரு இது இயங்குனாங்க. டிடிவி தலைமையில் தான் அதிமுக வரும்லாம் அண்ணாமலை பேசினார். ஞாபகம் இருக்கா?
ம்
இருக்கா இல்லையா? அதே மாதிரி ஓபிஎஸ்ஸை வச்சு ஆப்ரேட் பண்ணி இல்லாத வேலைலாம் பண்ணாங்க. இதெல்லாம் தாண்டி இப்போ அமைஞ்ச கூட்டணி ஸ்ட்ராங் ஆகுதுன்னொன்னா அடுத்து யாருன்னு பார்க்குறப்போ இவர் Senkottaiyan தூக்குறாங்க. Senkottaiyan வெளியில் வந்து என்ன சொன்னார்?
இதை பத்தி என்ன என்ன சார் சொல்றாரு அவரு? ஒரு எடப்பாடிக்கு எதிரான ஒரு நிலைமை இருக்கிற மாதிரி இருக்கு இல்லையா?
என்ன சொன்னார்?
அதுல
என்ன சொன்னார் சொல்லுங்க.
எல்லாம் ஒன்றிணையணும்.
யாரு?
யாரு மத்தவங்க எல்லாரும் தான் டிடிவி.
அதான்
சசிகலா, ஓபிஎஸ் எல்லாம்.
அப்படின்னு எடப்பாடி இவர் செங்கோட்டையன் சொன்னாரா?
பட் மீனிங் அப்ப வேற யாரு மீன் பண்றாரு சொல்றீங்க?
அது நீங்கள் உங்கள் யூகத்தை தள்ளி வைங்க.
ம்
Senkottaiyan என்ன சொன்னார்? எல்லாரும் ஒன்றிணைன்னாரு. யார் அந்த எல்லாரும் கேட்டால் என்ன சொன்னார்?
யார் இந்த எல்லோரும் என்ன சொன்னார் அது பாக்குறேன். யார் இந்த எல்லோரும் அவர் ஸ்பெசிஃபிக்காக சொன்னார் நீங்க நினைக்கிறீங்களா?
அது எடப்பாடிக்கே தெரியும்னாரு.
ம்
ஒன்றாச்சா? ரெண்டாவது இப்போ நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
சார், அப்ப அது எல்லோருக்கும்னா எடப்பாடிக்கே தெரியும்னா அப்ப அந்த அவருக்கும் இவருக்கும் கனெக்ட் பண்ணும்போது வேற யார் சார் அது?
இருங்க இருங்க, அதான் யார் சொல்கிறீங்க?
யாரா இருக்கும் நீங்க சொல்றீங்க? நீங்க சொல்லணும்.
இல்லை இல்லை, நீங்கள் இப்போ சொன்னீங்களே சசிகலா, டிடிவி, ஓபிஎஸ், புகழேந்தி, கேசி பழனிசாமி எல்லாருமே இவங்களா?
ம் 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 எல்லாமே லிஸ்ட்ல அப்படியே வர மாதிரி இருக்கு.
இல்லாட்டி சேகர் பாபு, ஜெகத் ரட்சகன், முத்துசாமி அவங்களா?
அவங்க எப்படி சார் வரும் இந்த லிஸ்ட்ல?
ஏன்
அப்போ ஓ அந்த மாதிரி இருக்கா?
பிரிந்தவர்கள் ஒன்று கூடணும் சொல்லுங்கள்.
ம்
யார்? நீங்கள் தானே யோகை பற்றி சொன்னீங்க. அவர் சொல்ல, Senkottaiyan சொல்ல,
இல்லை இல்லை, நீங்க இப்ப எங்க போறீங்க அப்படின்னா நீங்க அப்படியே திமுக உள்ள இழுக்கிறீங்க. அப்போ பிரிந்தவர்கள் ஒன்று கூடணும் அப்படின்னா அதெல்லாம் சாத்தியமா? பிரிந்தவர்கள் எந்த காலகட்டத்திலிருந்து பிரிந்தவர்கள்?
அது சொல்லி அவர் பிரிந்தவர்கள் ஒன்று கூடணும். அன்னைக்கு கூட ஓபிஎஸ் சொல்கிறாரு, பிரிந்தவர்கள் ஒன்றிணைந்தால் எல்லாம் சேரலான்னு.
ம் ம்
சரி, அவங்களாம் வரமாட்டாங்க, வேறு வேறு கட்சியில் இருக்காங்க, விட்டுருங்க, அவங்களாம் ரப்பர் போட்டு அழிச்சிருங்க. டிடிவி எப்படி வருவார்?
ம்
அவரும் ஒரு கட்சி வச்சிருக்காருல்ல. அப்போ Senkottaiyan கேட்குறது தப்பு இல்லை. டிடிவி வந்து கூட்டணிக்குள்ளே வேணால் வரலாம். ஒரு கட்சி வச்சுக்கிறவர் எப்படிங்க வருவார்? இணைய முடியும்.
தென் ஓகே,
ஒன்று. ரெண்டாவது, இவர் பிரிந்தவர்களை ஒன்று கூடணும்னு சொல்கிறார்ல, அந்த ஒன்று கூடணும்னு சொன்ன ஆட்களில் அவங்க ஒற்றுமையாக இருக்காங்களா? டிடிவியும் சசிகலா ஒற்றுமையாக இருக்காங்களா? சொல்லுங்கள்.
கேள்விக்குறிதான்.
கேள்விக்குறியில்லை. இருக்காங்களா?
இல்லை, அப்படி ஒன்றும் வெளியில இல்லை,
இல்லை. ஓபிஎஸ் டிடிவி தலைமை ஏற்றுக்கிட்டாரா?
அதுவும் இல்லை
டிடிவி ஓபிஎஸ் தலைமை ஏற்றுக்கிட்டாரா?
இல்லை, இது இது எல்லாமே ஒரு மறைமுகமாக இருக்கு.
கேசி பழனிசாமி இவர்கள் எல்லோரும் ஏற்றுக்குவாரா? புகழேந்தி டிடிவியை ஏற்றுக்குவாரா? அப்போ இவர்களுக்குள்ளேயே ஒற்றுமை இல்லாத இவர்களை அதிமுகக்குள்ள ஒன்றுபடணும்னு Senkottaiyan எந்த அடிப்படையில் கேட்டார்?
ஓகே, இப்போ நீங்கள் அப்படி சொல்லும்பொழுது Senkottaiyan சொல்லக்கூடிய ஒரு கூற்றோ இல்லை ஒரு எதிர்பார்ப்போ எதுவுமே ஒக்கட் ஆகலைன்னே வச்சுப்போம் ஒரு பக்கம். பட் இல்லை, எந்த அடிப்படை கேட்டாருன்னா Senkottaiyan அவர்கிட்ட தான் கேட்கணும் சார்.
நான் கேட்டது பதில் சொல்லுங்க, எந்த அடிப்படையில் கேட்டார்? அவர்கிட்ட இவங்க வந்து ஆ நீங்கள் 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 அப்போ நான் சொல் அப்போ Senkottaiyan இதுக்காக வெளியே கொண்டு வராங்க, கரெக்டாக?
நீங்கள் ஒரு மூத்த பத்திரிகையாளராக அப்சர்வ் பண்றதுனால நீங்கள் தான் சொல்லணும். ம் ம் இல்லை, ஒத்துக்கிறதும் கிடையாது.
இப்போ ஒத்துக்கிறீங்களா?
இதனால தான் நான் காரணம் உங்ககிட்ட கேட்குறேன், அப்படியா அப்படின்னு கேட்குறேன்.
வேற என்ன? அப்படி தான். வேற என்ன?
ம்
நான் சொல்லிட்டேன்ல, நோக்கம் ஒன்றுமே இல்லை.
ம்
இவங்க எல்லாம் எனக்கு என்னன்னு நினைக்கிறாங்க, அவங்களெல்லாம் ஒன்று சேர்க்கணுன்னா அவங்களுக்குள்ளேயே ஒற்றுமை இல்லை. அப்போ அவங்கள ஒன்று சேர்க்கணும்னு ஒன்று அவங்களா சொல்லியிருக்கணும். எல்லாரும் சேர்ந்து Senkottaiyanட்ட நாங்கள் எல்லாம் வரோம், நீங்கள் வெளியே வந்து பேசுங்கன்னு சொல்லணும். சரி, இதை விட்டுருங்க. ரெண்டாவது கேள்விக்கு வரேன். ஒரு கட்சிக்குள்ள ஒரு அமைப்பு செயலாளர், கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுலேயே எம்எல்ஏ ஆனவர், பெரிய மூத்த தலைவர், ஒரு கட்சிக்குள்ளே பேச வேண்டிய விஷயத்த வெளியில் வந்து பேட்டி கொடுத்தால் கட்சி விரோத நடவடிக்கைன்னு தெரியுமா தெரியாதா அவருக்கு?
ம் தெரியும் தெரியும், கண்டிப்பாக தெரியும்.
நீங்கள் என்ன சொல்கிறீங்க? கட்சி விரோத கட்சி விரோத நடவடிக்கை தானே? அப்போ அந்த கட்சி விரோத நடவடிக்கை நடவடிக்கை எடுப்பாங்கல்ல எடுப்பாங்கல்ல. அப்புறம் அவர் என்ன பண்ணார் Senkottaiyan, நல்லது தானே சொன்னார்னா அது எப்படி? Senkottaiyan பொதுச் செயலாளர் வந்து எடப்பாடி இப்படி பண்ணாலும் அதே நடவடிக்கை தான் வரும்.
பட் நம்ம சொல்ல முடியாது சார், உள்ளுக்குள்ளே இதுக்கு முன்னாடி பேச டைப் பண்ணாமல் இருந்திருப்பாங்களா? உள்ளுக்குள் நடக்கக்கூடிய விஷயங்கள் ஒரு சொல்யூஷன் ஏற்படாத போது தானே வெளியே வந்து பேசுறாங்க அப்படின்னு எடுத்துக்கலாம்ல?
ஏங்க நான் எடுத்துக்க முடியாது.
அப்படி எடுத்துக்க முடியாதுங்களா?
கட்சி அமைப்பு விதி பிரகாரம் நீங்கள் கட்சிக்குள்ளே தான் பேசணும்.
ம்
இப்போ திமுகவில் வந்துடலாம். இப்போ ஆ ராசா இருக்கார், ஸ்டாலின் கூட ஏதோ பிரச்சனை, வேறு சில பேர் அவர் ஒதுக்குறாரு அதுன்னு சொல்லிட்டு பிரச்சனை.
வெளியில் வந்துட்டு இப்போ கே எஸ் ராதாகிருஷ்ணன் இருக்கார், டிஎம்கேலேருந்து வெளியில் அனுப்பிச்சிட்டாங்க. ஆ ராசா வெளியில் பேட்டி கொடுத்து எல்லோரும் ஒன்றிணைக்க வேண்டும், பிரிந்தவர்கள் எல்லாம் ஒன்றிணைக்கணும், ஸ்டாலினுக்கு பத்து நாள் டைம் தரேன், இல்லாட்டி நாங்கள் முடிவெடுப்போம்னு சொன்னால் ஆ ராசாவை நீங்கள் சொல்லுவீங்களா? நல்லா தான் கே பேசுகிறாருங்க, பாவங்க, அவர் நல்ல விஷயம் தானே சொல்கிறாருன்னு சொல்லுவீங்களா? கட்சி விரோத நடவடிக்கை தானே, தலைமைக்கு எதிராக பேட்டி கொடுக்குறது தானே? புரியுதா? இப்போ இது இல்லை இதுன்னு இல்லை, எந்த கட்சியில் இருந்தாலும், கம்யூனிஸ்ட் கட்சியில் இருந்தால் கூட எந்த கட்சியில் ஏன் இவரை தூக்குனாங்க, மல்லை சத்யாவை எதுக்கு தூக்குனாங்க?
உட்கட்சி பூசல் தான் எல்லாமே. கட்சி க கட்டுப்படாம சில விஷயங்கள் நடக்கிறதுனால.
Senkottaiyan க்கு வருத்தப்படுறவங்க யாருமே மல்லை சத்யாவுக்கு வருத்தப்படலையா? ஏன் இத்தனையும் இவர் கட்சி விரோத நடவடிக்கை. அவரு அவங்க பையனுக்கு பிடிக்கலன்னு நீக்கிறாங்க நீக்கிறாங்க ஆனால் வருத்தப்படல யாருமே, எந்த மீடியாவும் இது பண்ணலையே. அப்போ இது எல்லாமே திட்டமிட்டு உருவாக்குற ஒரு விஷயம். இன்னொன்று கேட்குறேன், Senkottaiyan க்கு பிரச்சனை எங்கே பிரச்சனை? கட்சிக்குள்ள பிரச்சனை. அவர் என்ன சொல்கிறாரு, எனக்கு வந்து பொறுப்புல நீக்கிட்டாங்க, நோட்டீஸ் கொடுத்துருக்கணும், பதினஞ்சு நாள் நோட்டீஸ் கொடுக்கல அப்படின்னு கட்சி விதி தான் பேசுகிறாரு. இப்படி பேசுகிறவருக்கு வெளியில் வந்து பேட்டி கொடுக்கலான்றதும் கட்சி விதி தான். சரி, அதை விட்டுருங்க. அமித்ஷாவை போய் பார்த்தாரு. அமித்ஷா என்ன அதிமுகவுடைய அகில இந்திய தலைவரா? எந்த அடிப்படையில் Senkottaiyan போய் பார்த்தாரு? கேட்கணும்ல பத்திரிகையாளர்கள், எந்த அடிப்படையில் அங்கே போனீங்க? உங்களுக்கு தலைமை வந்து பொதுச் செயலாளர் எடப்பாடி தான், நீங்கள் எப்படி அமித்ஷா போய் பார்ப்பீங்க சொல்லுங்கள்? அதுக்கே உங்களை தூக்கலாமே அப்படின்னு. ஜெயலலிதா இருந்தால் போக முடியுமா? இங்கே ஃப்ளைட் ஏறணும்னு நீக்கியிருப்பாங்கல்ல. தெரியுது அந்த குழப்பங்கள் எல்லாம். இது எல்லாமே திட்டமிட்டு செய்யப்பட்டு மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்களில் இதெல்லாம் ஒரு விஷயமே இல்லைன்னு மூளைச்சலவை செஞ்சு வைக்கிற வேலை தான் இதெல்லாம். ஒன்றும் இல்லைங்க, அவர் என்னங்க கேட்டார், நல்ல விஷயம் தானேங்க சொன்னார், எல்லாரும் ஒன்றா இருக்கணும்னாரு, அதுக்கு போய் இந்த மாதிரி பண்ணிட்டாங்க அப்படின்னு. ஆனால் விஷயம் என்ன, கட்சிக்குள்ளே தான் எந்த விஷயத்தையும் பேசணும். அப்புறம் அவர் சொல்கிறாரு, என் கூட ஆறு பேர் பேசுனாங்க, நாங்கள் ஆறு பேர் போய் பேசணும். உடனே எங்க பாருங்க, அவருக்கு ஆறு பேர் பேசுனாங்க இதுன்னு, அஞ்சு பேர் அங்கே தானே இருக்காங்க, அதானே ஜனநாயகம். அந்த அஞ்சு பேர் சொல்லி
சரி, இப்போ சார் இப்போ Senkottaiyan அவர்கள் அங்க ஏன் போறாரு அப்படின்னா, இப்போ எடப்பாடி அவர்கள் கூட ஏன் அங்க போகணுன்றது?
எடப்பாடி எதுக்கு போனார்? எப்போ போனார்?
இப்போ போறாங்களே சார் நெக்ஸ்ட், அது எதுக்குங்க?
எதுக்கு போகிறாரு? ஏங்க அவர் கட்சி தலைவருங்க, எதுக்கு வேணால் போவார்.
ம்
சும்மா போய் பிரதமரை பார்த்து ஹாய் சொல்லிட்டு கூட வருவாருங்க, அது அவர் இஷ்டங்க. அவன் கூட்டணி தானே, கூட்டணி தலைவர் தானேங்க.
ம் அவர் போகலாம், மற்றவங்க யாரும் போகக்கூடாது
ஆ அப்புறம் என்ன, டிடிவி டிடிவி போனால் கூட நம்ம கேள்வி கேட்க முடியாது. ஏன்னா அவர் ஒரு தனி கட்சி போகிறாரு, நீங்கள் எதுக்கு போகிறீங்க?
கட்சியோடைய. ம் அதிருப்தி வெளிப்படுத்திட்டாரு, அதனால அந்த இதுல போறாருன்ற மாதிரி எடுத்துக்கலாம்ல.
அவ்வளோதான், அதுக்கேற்ற நடவடிக்கை வரும். அப்போ நீங்கள் யாரும் கேட்கக்கூடாது, என்னங்க பண்ணார் பாவம்லாம்.
ஓகே ஓகே. அப்ப அந்த மாதிரி இப்போ இவ்வளோ பெரிய குழப்பம் இருக்கும்போது இது எல்லாமே வந்து திமுகவுக்கு தானே லாபமா இருக்கு.
அதுக்காக தானே அந்த வேலையை பண்ணுறாங்க. நான் இப்படி வர்றேன், நீங்கள் இப்படி வர்றீங்க.
ம்
திமுக தான் அந்த ஒர்க்கெலாம் பண்ணுதுன்ற அண்ணாமலையை வச்சு ஆப்ரேட் பண்ணாங்கல்ல, கூட்டணியை உடைச்சாங்கல்ல, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ரெண்டு துண்டாக இருந்துச்சுல்ல, அந்த லாபம் யாருக்கு வந்துச்சு? ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்துச்சுல்ல அவங்களுக்கு. அன்புமணி ராமதாஸுக்கு என்ன சொன்னார், ராமதாஸ் என்ன சொன்னார் பேட்டியில், எனக்கு இயல்பாக அதிமுகவோட கூட்டணி, நான் ஒரு நாள் காலைல பார்க்குறேன், என் பக்கத்தில் உட்காந்து அண்ணாமலை இட்லி சாப்பிட்டுனுக்கிறாரு. என்னன்னு கேட்டா என்டிஏ கூட்டணின்றான் பையன் சொல்கிறாப்புல. சொன்னாரா இல்லையா?
ம்
இந்த ஒர்க்கெலாம் யார் பண்ணி கொடுத்தா? அப்போ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே அதிமுகவை அதிமுக கூட்டணியை பலகீனப்படுத்தணும். நீங்கள் அவர் வந்து இப்போ எழுச்சி பயணம் கிளம்பிட்டார், நல்லா வரவேற்பு இருக்குது. அதுக்கு என்ன பண்ணுறாங்க, என்ன பயணம்? ஒன்றும் இல்லை, அவருக்கு கேட்குற கேள்விக்கெல்லாம் பதில் வரல. அதுக்கு பதிலாக தவழ்ந்த பாடி ஊர்ந்த பாடின்னு மறுபடியும் அதே கதை. அதுக்கு மறுபடியும் அவர் என்ன கேட்குறாரு, என்ன நான் அதை சொல்லிகிட்டே இருக்கிறேன், நாலு வருஷம் இதையே சொல்கிறேன், நான் என் ஆட்சியில் தான் இருந்தால் கேளு, நான் பதில் சொல்கிறேன், இல்லை நான் கேட்குறது கேளு, நான் கேட்குறது பதில் சொல்லு அப்படின்றாரு.
இன்னொன்று, இந்த பஸ் வச்சு சுந்தரா டிராவல்ஸு, சிஎம்ஏ சுந்தரா டிராவல்ஸுன்னு பேசுகிறாரு. இது எப்படி சரியாக இருக்கும்?
பேசினாங்க.
அப்போ இவர் நோக்கம் என்னென்னா, ஒருத்தரை டிஃபேம் பண்ணணும், ஒன்றும் இல்லாமல் ஆக்கணும். ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லைன்னு ஆக்குனா அந்த இது வரும், ஒரு மக்களுக்கே ஒரு இது வரும். என்ன ஒன்றும் இல்லை அவன் சொல்கிறது மேலே க்ரெடிபிலிட்டி வராது அந்த இது மேலே. அதுக்கான இது
எடப்பாடி அவர்கள் சைட்ல இருந்துட்டு சரி ஓகே, ஒருவேளை எல்லாரும் உள்ள அவங்களுக்குள்ள பேசிக்கல, எல்லாம் நல்ல ஒற்றுமை இல்லை கூட பரவாயில்ல, நம்ம தலைமை தலைமை தலைவர் தானே, நம்ம ஒரு தலைவராகவே சரி எல்லாரும் கூப்பிட்டு பேசிடுவோமா அப்படின்ற ஒரு முன்னெடுப்பு ஏதாச்சும் இருக்கும்னு நினைக்கிறீங்க சார்? பாசிபிலிட்டி இருக்கா?
இல்லாமல் இருக்கணும்னு நீங்கள் எப்படி சொல்கிறீங்க? எவ்வளோ பிரச்சனைகள் இருந்துட்டு தான் இருந்தது.
அப்போ
யாருக்கு சண்டை இல்லை? சி வி சண்முகத்துக்கும் எடப்பாடிக்கும் பிரச்சனை இருந்தது, தங்கமணிக்கும் எடப்பாடிக்கும் பிரச்சனை இருக்குது, இன்னை வரைக்கும் கூட இருக்குது.
ம் ம்
எஸ்பி வேலுமணி மற்றவர்கள் ஓபிஎஸ் கூட இருக்கிறவங்களை கொண்டு வர்றது பல விவகாரங்களில் எடப்பாடியோட முரண்பாடு தான் செய்கிறாங்க.
ம்
ஆனால் ஜனநாயகம் என்ன? அந்த கட்சி முதலாளித்துவ கட்சிகளில் இறுதி முடிவை யார் பொதுச் செயலாளர் அவங்க தான் எடுப்பாங்க. எடப்பாடி முடிவு எடுக்கிறாரு. சரி, எடப்பாடி பிஜேபி கூட போக மாட்டேன்னு உறுதியாக நின்னார். இந்த இவர் சொல்கிற அந்த அஞ்சு பேர் தான் பேசுனாங்க அங்கே.
ம்
அந்த அஞ்சு பேர் விருப்பத்தை ஏற்று தானே மறுபடியும் பிஜேபி கூட இணைஞ்சார். அப்போ அங்கே ஒரு ஜனநாயகம் இருக்குல்ல.
ம்
இன்னொன்று, இவ்வளோ பேசுகிற ஆட்கள் டிஎம்கேக்குள்ள எவ்வளோ பிரச்சனை இருக்குது, யாராக பேசுகிறாங்களா?
இல்லை, அங்கே பேசுறதுக்கான வாய்ப்பு இல்லை அப்படின்னா கூட்டணிகள் இருக்காங்க, கூட்டணி எல்லாமே பலமா இருக்காங்க, யாரும் பெருசா இல்லையே சார், வெளியே வரலையே சார்.
இல்லை லொல்லெல்லாம் கிடையாது. என்னன்னா மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள் வாயே திறக்க மாட்டாங்க. அந்த சைடு எது நடந்தாலும் வாயை திறக்க மாட்டாங்க.
சார் நீங்க பாருங்க, உதாரணத்துக்கு திருமா அவர்களே, இல்ல இல்ல உதாரணத்துக்கு திருமா அவர்களே எடுத்துக்கோங்களேன், மற்றவங்க எல்லாமே வந்துப்பாங்க, உங்களை அங்கே மதிக்கிறது இல்லை, உங்களுக்கு ஷேர் போறது இல்லை, அப்படி இப்படி என்னதான் விமர்சனம் வச்சாலும் நீங்க இப்படி எல்லாம் சொன்னா நாங்க வந்து விட்டுடுவோமா?
மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள் என்ன சொல்லுதோ ம்
அதெல்லாம் கிடையாது, நாங்க ஸ்ட்ராங்கா இருக்கணும் அவரே சொல்ற சில சமயம் எதிர்க்கிற மாதிரி இருக்கும், அவரே வந்து சொல்றாரு.
சரி, நீங்கள் எப்படிலாம் சொன்னான்றாரா? அவர் சொல்லியா?
ம் என்னதுங்க?
அவர் சொல்லியான்னு அங்கே உள்ளே இருக்கிற பிரச்சனையை அவர் சொல்லியா?
யார் சொல்லிக்க லைட்டா?
லைட்டாவா?
ஆமா.
ஆணவ கொலை சம்பந்தமாக நாங்கள் மத்திய அரசுலேயே போய் புகார் கொடுத்தோம், கொண்டு சட்டம் கொண்டு வர சொல்லி.
ம்
அவங்களும் எல்லா ஸ்டேட்டுக்கும் அனுப்பிச்சு தமிழ்நாட்டுக்கும் அனுப்பிச்சாங்க.
ம்
இன்னை வரைக்கும் கண்டுக்க மாட்டேங்கிறாங்க இவங்க. சொன்னாரா இல்லையா?
ம்
பே சண்முகம் சொல்லியா முப்பது சதவீதம் கூட தேர்தல் வாக்குறுதி நிறைவேற்றலைன்னு.
சொன்னாங்க சொன்னாங்க.
அப்புறம் இன்னொன்று நான் சொல்கிறேன், நூற்றி இருபத்தஞ்சி சீட்டு வேணும்னு காங்கிரஸில் கேட்டாங்க. ஒருத்தர் வந்து பேசினார், மேலிட பொறுப்பாளர். இன்னைக்கு சட்டமன்ற தலைவர் ராஜேஷ்குமார் அவர் பேசியிருக்காரு, கூடுதல் இடங்களை கேட்போம்னு.
ம் ம்
இதே வார்த்தையை இங்கே யாராவது பேசிட்டாங்க வச்சுக்கோங்க, உடனே அது அசைன்மெண்ட் ஆகி பாருங்க கூட்டணி ஆட்சி நூறு இடங்களை பேசிக்கிறப்ப எல் முருகன் ஒரு இடத்துல நாங்கள் நூறு இடம் கேட்போம் அப்படின்னு பேசிட்டாரு வச்சுக்கோங்க.
ம்
பாருங்க பாருங்க இவங்கள நூறு இடம் கேட்டால் மற்றவங்க கொடுத்தா கூட்டணி ஆட்சி தான் அப்படின்னு.
ம்
எல்டி என்டிஏ அலையன்ஸ் ஜெயிக்கும் அப்படின்னா பார்த்தீங்களா அதிமுக பாஜக கூட்டணி ஜெயிக்கும்ன்றாங்க. அப்போ கூட்டணி ஆட்சி. இப்படி இங்கே இந்த இப்போ காங்கிரஸ் தலைவரும் பேசியிருக்காரு, இங்கே சட்டமன்ற தலைவரே பேசிட்டார் கூடுதல் இடங்களை கேட்போம் அப்படின்னு.
ம்
அவர் வந்து நூற்றி இருபத்தஞ்சு இடம் கேட்போன்றார். அவர் இடங்களை நாங்கள் யோசிச்சு வச்சுருக்கோம் அப்படின்றார்.
ம்
யார்? மேலிட பொறுப்பாளர். ஆனால் இது எதுவுமே மீடியாக்கள் எடுத்துக்கவே மாட்டாங்க. அந்த சைடை திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க. அந்த கட்சிக்குள்ளே ஆயிரம் பிரச்சனை ஓடிட்டு இருக்கு, அந்த சைடை திரும்பி பார்க்க.
ஸோ எல்லாமே இபிஎஸ்சி சுற்றி தான் இருக்குங்கிறீங்க அப்போ.
இபிஎஸ்சி சுற்றி தான் அதிமுகவை பலகீனப்படுத்துறது, அதிமுக ஒன்றும் இல்லைன்னு காமிக்கிற வேலை தான் எல்லாருக்கும் போகிறது. ஒருத்தர் அதிமுகவில் இருந்தாங்க முதலமைச்சர் அப்படின்னு இவர் சொல்லிட்டாருன்னா, அமித்ஷா சொன்னார்னா, பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா எடப்பாடி பேரை சொல்ல. அப்போ செங்கோட்டையனா, எஸ்பி வேலுமணியா, இப்போ Senkottaiyan விட்டாங்க, எஸ்பி வேலுமணியா அப்படின்னு தூக்கிட்டு வர்றது.
சரி சார், லாஸ்ட் இந்த பூத் கமிட்டி இதில் பேசும்போது சொல்லிட்டாங்களே சார், எடப்பாடி அவங்க தலைமையில தான் சொல்லி பேசிட்டாங்களே, ஸ்டேஜ்லேயே பேசினாங்களே.
ஆனாலும் ஓடுது, டிபேட் ஓடுது. முதலமைச்சர் வந்து எடப்பாடி இல்லை.
இந்த நாங்கெல்லாம் நேர்மையாக கரெக்டாக பேசுகிறோமே சார், இப்படி சொன்னாலே பேசுகிறோமே, எப்போ அது இல்லை எப்பயோ பேசுகிறோமே.
எப்போவாது பேசுவீங்க, கொஞ்சம் பேர் பேசுவீங்க, கொஞ்சம் பேர் பேசுவீங்க. ஆனால் பெரும்பாலானோருடைய எண்ணம் எப்படி இருக்குன்னா, Senkottaiyan எங்கே போனார், Senkottaiyan பெரிய லீடர் மாதிரி, ஓபிஎஸ்ஸை தூக்கி தெரிஞ்சாங்கல்ல, பெரிய லீடர் மாதிரி.
ம்
என்னாச்சு? ஒரு கட்சி உறுதியாக இருந்துச்சுன்னா நீங்கள் யார் இருந்தாலும் ஒன்றும் பண்ண முடியாது. அவன் வெளியில் போனால் போனது தான். நான் கேட்குறேன், நம்ம டிடிவி இன்னைக்கு பெரிய இது மாதிரி பேசிகிட்டு இருக்காரு. எடப்பாடி முதல்வராக முதல்வர் வேட்பாளராக இருந்தால் நாங்கள் வந்து என்டிஏல இருக்க மாட்டோம்னு. இப்போ என்ன சொல்கிறாரு?
ஆமாம் சார்.
நேற்று நான் அப்படி சொல்லவே இல்லைங்கன்றாரு. யார் சொன்னா? நான் சொன்னதை சன் டிவிக்காரன் தப்பாக போட்டான். நான் அப்படி சொல்லியே, எல்லாரும் சேர்ந்து ஒரு முதல்வர் வேட்பாளரை தேர்ந்தெடுப்பாங்க அப்படி தான் நான் சொன்னேன் அப்படின்னு உருட்டுறாரு. சரி, அப்படியே இருந்தாலும் டிடிவி ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல இருந்த நிலைமை இப்போ இருக்காரான்னு பார்த்தா ஒன்றுமே கிடையாது. பதினெட்டு எம்எல்ஏக்கு மேலே அவர் கூட போனாங்க. நீ ஒருத்தர் கூட அவர்கிட்ட இல்லை. முதல்ல செந்தில் பாலாஜி தான் ஓடிந்தார் வெளியே. வெற்றிவேலுலேருந்து பலரும் இங்கே வந்துட்டாங்க. வெற்றிவேலு போய் சேர்ந்துட்டாரு. பலரும் வந்து திமுக அதிமுகன்னு வந்துட்டாங்க. இன்றைக்கி அவரும் ஒரு சிலரும் தான் இருக்காங்க, அவ்வளோதான்.
ம்
நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேருந்து இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சு ஆரம்பம் வரைக்கும் டிடிவியை எந்த ஊடகமும் கண்டுக்கல. இப்போ சில நாளாக பழையபடி அவர்கிட்ட எங்கே போனாலும் மைக்கை போடுறாங்க. இப்போ கூட அவர்கிட்ட அண்ணா இது போட்டோன்னா மைக் போடுறாங்க. இதுதான் நிலைமை. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அதிமுக எதிராக ஒரு சின்ன இது வந்தால் கூட உடனே மைக்கை போட்டு அதை பெருசாக்கணுன்றது.
ம் சரி சார், இப்போ உள்ளது உள்ளபடியே பேசுவோமே. இப்போ இத்தனை குழப்பங்கள் இருக்கு மக்கள் மத்தியில, எல்லாருமே நீங்க வெளியில போனா பொதுவா பாமர மக்கள் பேசுறதும் அதிமுக என்னப்பா எல்லாம் பிரிஞ்சிருக்கிறாங்க, ஒற்றுமையாவே இல்லை, என்ன பண்றது அப்படின்ற மாதிரி ஒரு புலம்பல் கேட்க முடியுது. அப்ப இதுக்கான சொல்யூஷன் அப்படின்னு பார்க்கும்போது வருமா, எதிர்பார்க்கலாமா? இன்னும் ஒரு ஆறு மாசம் தான் இருக்கு, ஏழு மாசம்.
இதற்கு சொல்யூஷன் வந்து முதல்ல அதிமுக கையில் தான் இருக்குது. ரெண்டாவது ஊடகங்கள். நீங்கள் இங்கே சொல்கிற அளவுக்கு அவர்களுடைய ரிப்ளையை பெருசாக போடுறதில்ல. அவர்களும் இதை வந்து ஏறி அடிக்கிறதே கிடையாது. நீங்கள் செங்கோட்டை மேட்டரில் அதிமுக தலைவர்களோ இல்லை ஐடிவிங்கோ என்ன பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இருக்காது.
ம் ம்
இன்றைக்கி தான் ஜெயக்குமார் லைட்டாக பேசியிருக்காரு, தலைமை முடிவு செய்யும்.
ரொம்ப நாளுக்கு அப்புறம்.
ஆமாம்,
ஏன்னா அவருக்கு வந்துட்டு E P S அவர்களுடனான ஒரு ஒரு முரண் தான், அவருக்கு பிடிக்கல அப்படி பண்ணாருன்னு சொல்லிட்டு.
அப்போ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சரி பண்ணணும். நாங்கள் ஒற்றுமையாக இருக்கிறோம்.
ம் ம்
ஒற்றுமை அங்கே வந்து நீ வந்து என்ன சொல்கிறது? சசிகலா கட்சிக்குள்ளே இருக்காங்க, ஒற்றுமையை பற்றி பேசுகிறீங்க. இது எல்லாமே இருபத்தொன்னுலேயே முடிஞ்சு போனது. இப்போதைக்கு செங்கோட்டையனா கட்சி விரோத நாடுனா தூக்கு தான் போவோம். அதிமுக ஸ்ட்ராங்காக இருக்குன்றதை இவங்க ஸ்ட்ராங்காக பேசணும். ஐடிவிங்களை இந்த இதிலெல்லாம் போட்டு அடிக்கணும். இன்னொன்று இவர்கள் அஃபென்ஸ் எடுக்கணும். டிஎம்கேல இருக்கிற உள் விவகாரங்களை பேசணும். நீங்கள் மீடியாக்கள் எடுக்குதோ இல்லையோ, இந்த மாதிரி சமூக வலைதளங்கள்லாம் போச்சுன்னா உங்களுக்கு அதிமுகவுக்கு ஸ்ட்ராங்காக இது கிடைக்கும். நீங்கள் வாயே திறக்கலன்னா டிடிவி அவ்வளோ பேசுகிறாரு, அவருக்கு பதில் யார் கொடுத்தா? நான் ஒருத்தன் பேசுகிற அளவு கூட யாருமே பேசலையே, ஏடிஎம்கே முன்னாள் அமைச்சர்கள் யாருமே. அப்போ இப்படி இருந்தால் நீங்கள் அப்படி தான் சொல்லுவீங்க. என்ன சொல்லுவீங்க? என்ன இவ்வளோ குழப்பம் இருக்குங்க, ஒன்றும் இல்லைங்க, மக்கள் மத்தியில் இதே எண்ணம் இருக்க தான் செய்யும். மக்கள் மத்தியில் அந்த எண்ணத்தை உடைக்கிற வேண்டிய வேலை இருக்குது. இன்னும் ஒரு ஆறு ஏழு மாதம் இருக்குது. அந்த வேலையை செய்ய ஆரம்பித்தாங்கன்னா அடுத்த கட்டு ரீச்சு மீதி வேலையை விஜய் பார்த்துக்குவார்.
விஜய் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே வந்து இப்பதான் அதை விட எல்லாத்தோட பரபரப்பா போய்கிட்டு இருக்கு. இந்த மாநாடு பரப்புரை மேற்கொள்ள சென்றிருக்கிறது, திருச்சியில் ஆரம்பிச்ச ஒரு விஷயம், லட்சக்கணக்கான மக்கள் ஒரே இடத்துல கூடுறது, இதெல்லாம் என்ன மாதிரி ஒரு இம்பாக்ட் கிரியேட் பண்ணுது சார்?
விஜய்க்கு கொடுத்தது பிரச்சார பயணத்துக்கான அனுமதி. அது மரக்கடை, பெரம்பலூர், அரியலூர், குன்னம். மரக்கடைக்கு காலைல பத்தரை மணிக்கு வரதா பேச்சு. பிரச்சார பயணம்னா பிரச்சார பயணத்துக்கிட்ட வந்துட்டு வருவாங்க. இல்லாட்டி திருச்சியில் வந்து தங்கிட்டு டக்குன்னு பிரச்சார பயண இடத்துக்கு வருவாங்க.
பிரச்சாரம்.
இவர்கள் திட்டமிட்டே ரோட் ஷோ நடத்துகிறவங்க. இவர்கள் நோக்கம் இவருக்கு பேச வராதுல்ல, அதனால் பிரச்சார பயணத்தில் பேசுறதை விட இந்த ரோட் ஷோ காமிச்சு சீனை போடலான்னு அதுக்கு இன்றைக்கி அதுக்கு பலனும் கிடச்சிருக்கு. அப்போ திட்டமிட்டு இவர் எனக்கு ரூம் தரல, அது தரல, நான் ரூம்லாம் தரமாட்டாங்க, நீங்கள் பண்ணுற கூத்துக்கலாம். அது கவர்மெண்ட்லாம் காரணம் கிடையாது. ஹோட்டல்காரங்களாம் பயப்படுறாங்க. எந்த மற்ற கெஸ்ட்டுங்க இருக்காங்கல்ல, மற்ற வியாபாரம்லாம் பாதிக்கும்னு ஒன்று. ரெண்டாவது, இவருக்கு ஹோட்டல் தரல தரலன்னா திருச்சியில் இவங்க கட்சிக்காரங்க யாருமே இல்லையா? அவர்களுக்கு வீடுகளே இல்லையா?
ம்.
பங்களாக்களே இல்லையா? இல்லை திருச்சியில் சினிமா துறை சார்ந்த யாருமே இல்லையா? இல்லை இவருக்கே திருச்சியில் இடமே இல்லையா? இதெல்லாம் உருட்டுன்னு தெரியுதா? இதுக்கு என்ன என்னன்னா அன்னைக்கு வரணும், அங்கே இறங்கணும், ஏர்போர்ட்லேருந்து அந்த பஸ்ஸை கொண்டு வந்து வச்சுக்கிட்டு மொல்லமாக ரோட் ஷோ, ஜனங்கள் என்ன அந்த கூட்டம் வந்து அப்படியே தான் நகருது.
ஆமா, தேர் மாதிரி தான் போனாங்க இங்கிருந்து வா.
நீங்கள் அதாவது முழுசும் வந்துட்டு இவர் அந்த ஊர்வலத்தில் வரல, த ஊர்ந்து வரல, இந்த கும்பலே அப்படியே அடைச்சிக்கிட்டு வருது. எனக்கு என்னென்னு மொல்லமாக அப்படியே ரோட் ஷோ மாதிரி பண்ணி நாலு மணிக்கு வந்து சேர்றீங்க. சரி, வந்து சேர்ந்தீங்க. அங்கே ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் பேர் இருப்பாங்க. இவர் அங்கே பேசுகிறாரு பத்து நிமிஷம், மைக்கு வேலை செய்யலை, அவரும் மைக்கும் வேலை செய்யலை.
ம்.
அந்த வெளியில் இவங்க யூடியூப் லிங்க்கு கொடுக்குறாங்கல்ல, அதற்கான ஆடியோ வந்து அந்த இது மேலே இவனுங்க ஏறி அந்த கன்சோலை உடச்சி ஆடியோவும் போச்சு.
ஆமா, கிளியரா இல்லை, ஃபர்ஸ்ட் டைம் பேசுறாரு. ஆமா ஆமா
அப்புறம் திமுக காரன் திமுக காரன் உருட்டின்னு இருக்காங்க. மைக்கு போச்சு, இது போச்சு. சரி, தலைவர் பயங்கரமாக பேசியிருப்பாருன்னு பார்த்தா அடுத்து அரியலூரில் பேசுகிறாரு, இதையே தான் அங்கே பேசுகிறாரு. எதுவுமே இல்லை. அப்படி இப்படி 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 மேலாக்கில் ஒவ்வொரு விஷயம்.
சார் கரெக்ட். இப்போ இப்படி பேசுற அப்படி பேசுறது ஒரு பத்திரிகையாளராக நீங்க சொல்றது ஒரு பக்கம் இருக்கட்டும், நான் பாக்குற பார்வை ஒரு பக்கம். ஆனா மக்கள் சார்பா பாருங்களேன், அந்த கிரேஸ் இருக்குல்ல, அவர் என்ன வேணா பேசிட்டோம் நான் அவருக்கு தான் அப்படின்ற மாதிரி இருக்காங்களா? அந்த நீங்க எப்படி சொல்றீங்க?
அது அந்த ரசிகர்கள் மட்டும்தான் இருப்பான், என்ன வேணால் பேசிட்டோம்.
அது பேசலாம் கூட அவங்க பார்த்துட்டா போதுன்றாங்க சார்.
குட்டிக அந்த அந்த குட்டிக்காரன் ஆச்சு டான்ஸ்லாம் ஆடிந்தார் பாருங்க. டெய் அங்கே வந்துட்டு பேசக்கூட தேவையில்ல, அப்படி இப்படி அப்படி இப்படின்ட்டு போனால் கூட அவன் ஓட்டு போடுவான். ஆனால் பொதுமக்கள் என்னடா இது, இந்த இதில் கேட்ப எந்திரன் படத்தில் கேட்பானே, என்னாடி இது இப்படி பண்ணுறாங்க அந்த மாதிரி கேட்டுட்டு ஓட்டை எங்கே போடணுமோ அங்கே போடுவாங்க. ஏங்க மக்கள் பிரச்சனையை பேசினா தாங்க மக்களோட நீங்கள் ஈல்டாக முடியும். நீங்கள் இப்படி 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 நண்பா நண்பின்னா அவன் மட்டும் ஓட்டு போடுவான். அவன் எவ்வளோ ஒரு தொகுதிக்கு பத்தாயிரம் இருபதாயிரம் முப்பதாயிரம் நாற்பதாயிரம் கூட வச்சுக்கோங்க, அது ஜெயிக்கிற வாக்கு கிடையாது. நீங்கள் மக்கள் மனசை கொள்ளாடிக்கணும்.
ஜெயிக்கிற வாக்கு இல்லை, ஆனா உடைக்கிற வாக்கா இருக்குல்ல சார்.
அதான் நான் என்ன சொன்னேன், மிச்சத்தை விஜய் பார்த்துக்குவாருன்னு சொன்னேன்ல, அந்த தான் அதுக்கு தான் விஜய்
ஆமா, அப்ப இது யாருக்கு சாதகமா விஜய் செயல்படுறாருன்னு எடுத்துக்கலாம்.
சாதகமாக அவர் செயல்படல, அவருக்கு ஆசை.
சரி, அவர் வந்ததுனால யாருக்கு சாதகமா மாறுதுன்னு எடுத்துக்கலாம்.
ஆ அது என்டிஏக்கு சாதகமாக மாறும்.
என்டிஏக்கு சாதகமா மாறும். எப்படி சார் இது என்டிஏக்கு சாதகமா?
நான் சில கேள்வி கேட்குறேன், அது மட்டும் பதில் சொல்லுங்கள்.
ஏன் நீங்களே சொல்லிடுங்க சார்.
இல்லை இல்லை, நான் சொன்னால் நான் சொன்னால் நான் திணிக்கிற மாதிரி இருக்கும்.
ஏன்னா இல்ல நாங்க ரெகுலரா சொல்லிக்கிட்டு இருக்கோம். இல்ல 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 சொல்லுங்க.
நான் கேட்குறேன், உங்களை ரொம்ப கஷ்டமான கேள்வியெல்லாம் கேட்க மாட்டேன். முஸ்லீம் கிறிஸ்டியன் இருக்காங்கல்ல, சிறுபான்மை மக்கள்னு வாங்க, அவங்களுக்கு ஆறு அஞ்சு பதினோரு பர்சன்ட் இருக்குது.
ம்.
அவர்கள் என்டிஏக்கு ஓட்டு போடுவாங்களா?
இல்ல, அதாவது அதிக ஓட்டு போடுவாங்களேன்னா பிஜேபிலையும் இருக்காங்க, சிறுபான்மை அணி இருக்குது, கொஞ்சமா சிறுபான்மை ஓட்டுகள் வருது.
சீமானுக்கு போடுவாங்களா? ஏங்க ஏ தொண்ணூறு நூறு ஓட்டு நூறு ஓட்டு இருந்தால் அஞ்சு அஞ்சு ஓட்டு விழும்.
பெரும்பான்மையானது பார்த்தா திமுக தான், திமுக தான், திமுக தான்.
அஞ்சு ஓட்டை பற்றிலாம் பேசாதீங்க.
கரெக்ட். சரி,
நூற்றுக்கு தொண்ணூத்தஞ்சு சதவீதம் திமுக.
திமுக அதிமுக கொஞ்சம் போகுது, அதுவும் சொல்லணும்.
அஞ்சு பர்சன்ட்னு சொல்லிட்டேன்ல.
ம் ம்
அதிமுக இப்போ பிஜேபி கொடுக்கறதுனால போட மாட்டாங்க, அதையும் போட மாட்டாங்க. ஏங்க டுவெண்ட்டி ஃபோர்லேயே போடலங்க, இப்போ மட்டும் எப்படி போட்டுருவாங்க? அப்போ அந்த தொண்ணூத்தஞ்சு சதவீதம் இருக்கிற பதினோரு பர்சன்ட் இருக்கிற வாக்காளர்கள் இப்போ அவங்களுக்கு ஒரு மாற்று கிடைச்சிச்சா?
ஓகே.
இவர் தான் சித்தாந்த எதிரி ஆய்வுன்றாரா?
ஸோ ஒரு பக்கம்
இவருக்கு கன்வ ஒரு பாதி கன்வெர்ட் ஆகுது வச்சுக்கிங்க, ஒரு ஆறு பர்சன்ட் இவருக்கு வருது, அஞ்சரை பர்சன்ட் வருதுன்னு வச்சுக்கிங்க.
ஓகே ஓகே திமுக கிடைக்க வேண்டிய ஓட்டெல்லாம் இங்கே வருதுங்கிறீங்க.
அது யாருடைய ஓட்டு?
ம்
பட்டியலின இளைஞர்கள் பிசிகால இருக்காங்க, இளைஞர்களில் பெரும்பாலும் இந்த சைடெலாம் இருக்கிறாங்க.
இருக்காங்க,
அவர்கள் யாருக்கிட்ட வருவாங்க? விக்கிரவாண்டியிலே பார்த்தோம் இவருக்கு அது ஒரு ரெண்டு பர்சன்ட் வச்சுக்கிங்க, எட்டு பர்சன்ட்டு பெண்கள் வாக்கு. இவர் இப்படியே பேச நீங்கள் சொன்னீங்களே இப்படின்னாலும் இப்படின்னாலும் போடுவாருன்னு.
அதே தான்.
அப்போ இப்படின்னாலும் இப்படின்னாலும் போடுற வாக்குகள் ஒரு ரெண்டு மூணு பர்சன்ட் வந்தால் ஒரு பத்து பர்சன்ட் கோர் ஓட்டு திமுகலேருந்து பிரிச்சாருன்னா என்ன ஆகும் சொல்லுங்கள்?
ம் ம்
தட்டு தூக்குமா? இவர் ஒரு நடுவில் ஒரு இருப்பார், இந்த கேப் இருக்குல்ல, அது அவருக்கு யூஸ் ஆகுமா ஆகாதா என்டிஏக்கு?
ம்
இதை கெடுக்கிறதுக்கு தான் இந்த வெண்டைக்காய் கடை வச்சிருக்காருல்ல Senkottaiyan.
நீங்க ம்
இன்னை வரைக்கும் அவர் என்ன பேசுகிற, நான் நான் கமல்ஹாசன் பேசுனது கூட புரிஞ்சுக்கிட்டேன், இவர் பேசுனது புரிஞ்சிக்க முடியல. அடுத்து உங்களுடைய நடவடிக்கை என்னன்னா, நாம் என்னுடைய அதே நடவடிக்கையில் நான் வந்து அதே ஒற்றுமையை இப்போ செய்யும் பணியில் நான் செயல்பட்டு கொண்டிருப்பேன்.
ம்
ஹரித்வாரில் ராமர் கோயிலுக்குது, சரி விடுங்க, சொல்லுங்கள். நான் முடிவோடு இல்லை, அதனால தான் சொன்னேன்.
இல்லை, என்டி இல்லை, நீங்க என்டிஏக்கு சாதகமா போகிறது தான் வாய்ப்பு அப்படி சொல்றீங்களா சார்? யாருக்கு தெரியும், கடைசி டைம்ல வந்துட்டு ஒருவேளை டிஎம்கே பக்கம் போயிட்டாருன்னா?
அப்போ போகுதுன்னா டிஎம்கே பக்கம் போகுது நான் சொல்லிட்டு போயிடுவேன். நீங்கள் இப்போ இருக்கிற சுச்சுவேஷன் கேட்குறீங்க, இப்படி நடக்கும்ன்றேன்.
ம்
டிஎம்கேக்கு சாதகம்னா டிஎம்கே சாதகமாக போகணும்னு சொல்லிட்டு போக போகிறேன். எனக்கு என்ன இருக்குது?
ஏன்னா இப்போ என்டிஏ அப்படி சொல்றதுனால அவர் பாஜக பயங்கரமா எதிர்க்கிறாரு. அப்ப என்டிஏ சாதகமா இருக்கும்னு ஒரு யூகம் தான் பண்ண முடியுதே தவிர கடைசி நேரத்தில் திமுக பக்கம் போயிட்டேன்.
ஏங்க நான் சொல்கிறது புரியுதா? நூறு ஓட்டு இருக்குங்க. நூறு ஓட்டில் இவங்களுக்கு நாற்பத்தஞ்சு ஓட்டு இருக்குது டிஎம்கேக்கு, இவங்களுக்கு முப்பத்தொம்போது ஓட்டு இருக்குது.
ம்
விஜய் ஒரு இருபது ஓட்டு வச்சிருக்க வச்சுக்கோங்க. முப்பத்தொம்போது இருபத்தொ இருபது ஐம்பத்தொம்போது ஒரு நாற்பத்தஞ்சு அறுபத்தி நாலு நாற்பத்தஞ்சு வராது.
ம்
அப்போ கொஞ்சம் குறையுது வச்சுக்கோங்க. இவருக்கு நாற்பது, இவங்களுக்கு முப்பத்தி அஞ்சு, எழுபத்தஞ்சி, இவருக்கு இருபது, தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட் வச்சுக்கோங்க.
ம்
இந்த இருபதில் எப்படி வருதுன்னு சொல்கிறேன். இவருக்கு நாற்பத்தஞ்சு இருக்குது, நாற்பது இருக்குல்ல, இந்த நாற்பதில் பத்து இவருக்கு வந்துச்சுன்னா, இவர் ஏற்கனவே பத்து இவருக்கு இந்த ரசிகர்கள் ப்ளஸ்ஸு பத்து இருபதுன்னு வச்சுக்கோங்க.
ம் ம்
இவர் முப்பது ஆயிடுவார், இவர் இருபதாக இருப்பார். இவருதுல நான் நாற்பது வச்சு முப்பத்தஞ்சு வச்சுக்கோங்க, ஒரு ரெண்டு மூணு பர்சன்டேஜ் விஜய்க்கு வருது வச்சுக்கோங்க.
ம் ம்
அதுக்காக ஆன்டி டிஎம்கே ஓட்டு வராமல் போவோம், வரும்.
வரும் வரும்
இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு பர்சன்டேஜில் அவங்களுக்கு சாதகமாக மாறும்ன்றேன்.
அப்படி சொல்ல வரீங்க.
சில இடங்கள் டிஎம்கேக்கும் மாறும். இன்னும் ஒரு படி மேலே போய் விஜய் ரொம்ப நல்லா பேசிட்டு அந்த அதிசயம்லாம் நடந்து மக்களுக்கு அவர் இதில் பேசுனதெல்லாம் போய் சேர்ந்துச்சு வச்சுக்கிங்க, ஒருவேளை ரெண்டாயிரத்தி ஆறு மாதிரி ஒரு தொங்கு சட்டசபை வந்தாலும் வரும்.
ம்
அப்படி பார்த்தாலும் உங்களுக்கு பெரும்பான்மை இவர்கள் அடிக்க தான் வாய்ப்பு இருக்குது.
இல்லை, அந்த எதிர்
அந்த தொங்கு சட்டசபையில் இதுதான் நடக்கும்.
இதுதான் நடக்கும். விஜய் எல்லாத்தையும் பேசும்போது இந்த காங்கிரஸ் அதிகமாக இழுக்கிற மாதிரியே இல்லை, அதே மாதிரி டைரக்டா ஏடிஎம்கேயும் ரொம்ப தாக்குற மாதிரியும் இல்லை. இது என்ன சார் ஹிடன் அஜெண்டா?
ஒரு மண்ணில் ரெண்டு பேரும் ஆளுங்கட்சின்னாலும் அடிக்கிறாப்புல, வேற ஒன்றும் இல்லை. இன்னொன்று, அவருக்கு இந்த காங்கிரஸ் பற்றிலாம் ஒன்றும் தெரியாது. அவருக்கு அனைத்து அவலங்களுக்கும் காங்கிரஸ் தான் காரணம்.
ஏன் சார் காங்கிரஸுக்கு தெரியாதா?
எல்லாத்தையும் ஆரம்பிச்சு வச்சு தான் காங்கிரஸ்லாம் அவருன்னா தெரியும். இன்னைக்கு இருக்கிற அரசியலே தெரில, சும்மா பேப்பரை வச்சுட்டு அப்படியே படிச்சுட்டு போறாரு. கூட இருக்கிறவங்களுக்கு தான் தெரியுமான்னு பார்த்தா ஒருத்தர் தலையாட்டினே இருக்கிறாரு. மைக் மைக்கை நீட்டிட்டீங்க வச்சுங்க, அவர் தலை ஆட ஆரம்பிச்சிடும். அப்படியே ஆடு மைக்கை எடுத்துகிட்டு போனீங்கன்னா தான் நிற்கும், அப்பாடா எப்பா அப்படின்னு. மறுபடியும் கொண்டு வந்தீங்கன்னா மறுபடியும் அப்படியே ஆடிக்கினே இருக்கும், அவ்வளோதான். இன்னொருத்தருக்கு என்ன பேசுனா அவர் பேசுறது புரியாது. அருண்ராஜ்னு ஒருத்தர் இருக்கிறாரு, அவரு பாவம், ஒரு அரசு அலுவலர். இந்த மாதிரி அரசியல் அனுபவமே இல்லாத, அரசியல் கட்சியிலே செயல்படாத எல்லாம் சேர்ந்து ஒரு சொப்பு கட்சி ஆரம்பிச்சுக்கிறாங்க. நான் அடிக்கடி எல்லா இடத்துலையும் ஒரு உதாரணம் சொல்லுவேன். வடிவேலு ஒரு ஹோட்டலுக்கு போய் சாப்பிட போவார் தெரியுமா, ரெண்டு பேர் படுத்துட்டு இருப்பான்.
ம்
இப்படி போனோன்னா டப்பு டப்புன்னு எந்திச்சு உட்காருவானுங்க. ஒருத்தன் அப்படியே வருவான், சார் சொல்லுங்கள் சார், ஊத்தப்பம் இருக்கா, இது இப்படி போட்டு வர வரான்னு போட்டு இப்படி போட்டு திருப்பி அதில் தூவி இதெல்லாம் பண்ணோன்னா சாருக்கு ஒரு ஊத்தப்பம் பார்சல் அப்படின்வான்.
ம்
வடிவேலு கோவம் வந்துடும். நான் இவ்வளோ சொல்கிறேன், சாதாரணமாக ஒரு ஊத்தப்பம் பார்சல்ன்ற அப்படின்னு வடிவேலு அடிப்பார். உடனே அவனுங்க ரெண்டு பேரும் திருப்பிட்டு வடிவேலு அடிப்பானுங்க. அப்போ ஒரு வார்த்தை சொல்லுவாங்க தெரியுமா, நாங்களே பொழுது போகாமல் ஒரு ஹோட்டல்னு ஒன்று ஆரம்பிச்சு சும்மா தூங்கினுக்கிறோம், இங்கே வந்து ஊத்தப்பம் இது கேட்குற அது கேட்குறன்னு அடிப்பானுங்க தெரியுமா. அதே தான் இவங்க கதை.
ம்
நாங்களே பொழுது போகாமல் ஒரு கட்சியை ஆரம்பிச்சோம், எங்கள்கிட்ட வந்து கொள்கைன்னா ஏன் பேச மாட்டேங்கிற அரை மணி நேரம். அந்த கோபம் தான் நம்மளெல்லாம் போட்டு அடிக்கிறாங்க.
ஸோ ஒரு வழியாக வந்து நீங்கள் அந்த ஊத்தாப்பம் சொல்கிறாங்களோ இல்லையோ, நீங்கள் கொஞ்சம் ஆப்பம் போட்டிருக்கீங்க எல்லாருக்கும்.
ஆமாம்,
Thank you sir. உங்களுடைய கருத்துக்கள் வந்து ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வர முடியுது, எப்படி தமிழக அரசியல் களம் இப்போதைக்கு இருக்குன்னு சொல்லிட்டு. தொடர்ந்து நம்ம பேசும்பொழுது தேர்தல் இருக்கும் சமயத்தில் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் சார். நன்றி சார்.
நன்றி.